நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா அல்லதீன லா யு'தூன ஸகாத வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். இன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுருனா அன் நுக்ரிஜ ஸதகத மினல்லதி யுஅத்து லில் பை'. சதக்கன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைவருக்கும் என்னுடைய இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்து என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம் அனைவரையும் இந்த சிறப்பான மாதமான ரமலான் மாதத்திலே அல்லாஹு தஆலா ஒன்றிணைத்திருக்கின்றான். மேலும் இத்துக்கும் மினன்னார் என்ற இந்த இறுதி பத்திலே நம் அனைவரையும் அமர வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா திருமறையிலே இவ்வாறு கூறுகின்றான், அல்லதீன லா யு'தூன ஸகாத்த வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன். யார் ஒருவர் ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ அவர் மறுமையில் காஃபிராக இருப்பார் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். ஆக அதன் அடிப்படையிலே நாம் அனைவரும் ஜக்காத்தை கொடுப்பதற்கு, அதிக அதிகமாக ஜக்காத்தை கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் இல்லையா? அதாவது ஜக்காத்தை நாம் எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்றால், நாம் எல்லாம் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் ஜக்காத் என்பது தம் சொந்த சொத்துக்களிலிருந்தான் கொடுக்க வேண்டும். அதாவது தம் சொந்த சொத்துக்களான தங்கம், வெள்ளி இது போன்று இதுக்கு தான் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொண்டு அதற்கு மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு அல்ல, அதற்கும் கொடுக்க வேண்டும். இன்னும் நாம் வியாபாரம் செய்கிறோம், நம்ம சிலர் வியாபாரம் செய்வார்கள். அந்த சிலர் வியாபார பொருட்களின் மீது ஜக்காத் கொடுக்கிறது என்பது கட்டாய கடமையாகும். அதை பற்றி ஒரு 5 விஷயத்தை பற்றி தான் உங்களிடம் நான் பேச வந்துள்ளேன். அதில் முதலாவது விஷயம் என்னவென்றால், வியாபார பொருட்களின் மீது எப்போது ஜக்காத் கடமையாகும் என்று பார்த்தால், முதலில் நாம் வைத்திருக்கக்கூடிய வியாபார பொருட்களின் மதிப்பு தங்கத்தில் 10.75 பவுனும் வெள்ளியில் 612 கிராமும் இருந்தால் நாம் ஜக்காத்தை கொடுப்பதென்பது கட்டாய கடமையாகும். இது முதலாவது. இரண்டாவதாக, நாம் வைத்திருக்கும் வியாபார பொருட்களில் மதிப்பு வெள்ளியில் நிசாப் வந்து விடுகிறது, தங்கத்தில் வரவில்லை என்றால் இப்பொழுது நாம் ஜக்காத்தை கொடுக்காமல் விட்டுவிடாமல் வெள்ளியில் நிசாப் வந்து விட்டதல்லவா, அந்த மதிப்பை கணக்கிட்டு அதற்கு ஜக்காத் எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அந்த ஜக்காத்தை நிறைவேற்றுவது என்பது கட்டாய கடமையாகும். இது இரண்டாவது. மூன்றாவதாக, நாம் ஒரு தொழிலை தொடங்குகிறோம். அதற்கு நாம் முதல் தொகை இடுவோம். அந்த முதல் தொகையில் நாம் வருட ஆரம்பத்தில் எவ்வளவு முதல் தொகை இடுகிறோமோ அந்த முதல் தொகை வருட இறுதியில் இருந்தால் அதற்கு நாம் ஜக்காத் கொடுப்பது என்பது கட்டாய கடமையாகும். மாறாக நாம் முதல் இட்டிருப்போம் இல்லவா, அந்த முதல் தொகை அது வருடத்தின் ஆரம்பத்தில் ஓரளவும் வருடத்தில் இறுதியில் அந்த அளவை விட குறைந்திருந்தால் நாம் ஜக்காத் என்பது கொடுப்பது என்பது தேவையில்லை, இது விட்டுவிடலாம். இது மூன்றாவது. நான்காவதாக நாம் சொந்த பயன்பாட்டிற்காக வைத்திருப்போம் அல்லவா, அதாவது காரு, பைக்கு, வீடுகள், இது போன்ற பொருட்களுக்கு நாம் சொந்த பயன்பாட்டில் இருக்கும் போது இதுக்கு ஜக்காத் என்பது தேவையில்லை. அதுவே இதை நாம் வியாபாரத்திற்காக இதை நான் விற்பனை செய்கிறேன் என்ற ஒரு நிய்யத் வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு ஜக்காத் கொடுப்பது என்பது கட்டாய கடமையாகும். இது நான்காவது. ஐந்தாவதாக நாம் வெள்ளி, தங்கம் இந்த இரண்டையும் வைத்திருப்போம். இந்த இரண்டிற்கும் நாம் ஜக்காத் கொடுப்பது என்பது கட்டாய கடமையாகும். அதை நாம் கணக்கிட்டு அந்த வெள்ளி தங்கம் இரண்டையும் கணக்கிடும் பொழுது ஜக்காத்துடைய அளவில் நிசாப், அதாவது நிசாப் என்பது வரவில்லை என்று சொன்னால் ஜக்காத் கொடுக்காமல் விட்டுவிடாமல் இந்த இரண்டையும் ஒன்றிணைத்து ஒன்றாக கணக்கிட்டு அப்பொழுது நிசாப் வந்துவிட்டது என்று சொன்னால் ஜக்காத் கொடுப்பு என்பது கட்டாய கடமையாகும். மேலும் நம் அனைவரும் ரமலான் மாதத்திலே ஜக்காத்தை அதிகமாக கொடுப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் உமக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவரும் தற்காலத்தில் ஜக்காத் என்பதை கொடுப்போமா என்று பார்த்தால், கொடுத்திருக்கிறோமா என்று பார்த்தால் சந்தேகம்தான். ஏன் நாம் ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்று பார்த்தால், நாம் ஜக்காத்தை கொடுத்தால் நம்முடைய சொத்துக்களின் மதிப்பு குறைந்து விடுமோ என்று நாம் பயந்து அலட்சியமாக ஜக்காத்தை நாம் கொடுக்காமல் விட்டு விடுகிறோம். அல்லாஹு தாலா திருமறையில இவ்வாறு கூறுகிறான், அகீமு ஸலாத்த வ ஆத்து ஜக்காத்த, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ்வே தனது திருமறையிலே கூறியிருக்கும் பொழுது நாம் ஜக்காத் என்பதை கட்டாயமாக கொடுத்தேதான் ஆக வேண்டும். உதாரணமாக ஒரு விவசாயியை எடுத்துக்கொள்வோம். ஒரு விவசாயி தன் உள்ளங்கை அளவு நெற்மணிகளை தனது நிலத்தில் பயிரிடுகிறார். அவர் பயிரிடுகிறார். அந்த நெல்மணி பிறகு விளைச்சல் தரும் பொழுது அது அவர்களுக்கு எவ்வளவு பல்லாயிரம் கணக்கான நெல்மணி, அதாவது ஒரு கைதான் போட்டாரு, பார்த்தா அவர் விளைச்சல் ஆகும்போது பல்லாயிரம் கணக்கான நெல்மணிகள் கிடைக்கிறதோ, இதுல கிடைக்கிறதோ, அதே போன்றுதான் நம் சொத்துக்களிலிருந்து ஒரு பகுதியை ஜக்காத் செய்தோம் என்று சொன்னால் அது நம்மளுக்கு குறையாமல் பன்மடங்காக அதிகரித்துதான் செல்லும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை சகோதரர்களே. ஆக நாம் ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்தை முறைப்படி கொடுத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற அல்லாஹு தாலா உமக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானா என்று கூறி எனது உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.